கத்துவன் தான் பேசுவோம் அனிதா என்னோட வாழ்க்கைன்ற திருட்டு வீச கடைசியில் ஓடிட்டு கவலைப்படலை என்னோட கவலை எல்லாம் காதலிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் தான் அதையே நினைச்சுட்டு உன்னுடைய வாழ்க்கையில மீதமுள்ள நாட்கள் நீ வேஸ்ட் பண்ணிட கூடாது ஒரு ஆரோக்கியமான ஆளா பார்த்து நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த கல்யாணத்துக்கு நானும் வந்து கூட்டத்தோட போட்டு அது வரைக்கும் இந்த உயிரை பிடிச்சு வைக்கிறதுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் வேணும் அதுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜஸ்ட் டூ தௌசண்ட் ருபீஸ் தேவைப்படுது போதும் கணக்கு முடிஞ்சு போச்சு போய் பத்திரிக்கை அனுப்பு நான் உயிரோடு இருந்தா கல்யாணத்துக்கு வர அப்படி இல்லைன்னா பத்திரிக்கை திரும்பி வந்துடும் ஐநூறு ரூபாய் ஓடுட கல்யாணத்துக்கு இந்த அண்ணன் ஓட போய் படமா வச்சிக்க ஓ வரங்க வரேன்னு சொல்லாதே வரேன்னு சொல்லு வேஷம் களைக்கவும் ஓய்வு எடுக்கவும் வேளை இந்த இன்னை 2500 எப்படி செலவு பண்ணலாம் ஆதி என்னடா பெத்ரே பேபி வாழ்த்துக்கள் பைக் புதுசா அப்பா வாங்கி கொடுத்தது ஓரமா போங்க பேசாம பார்க் பண்ணிட்டு கூட நடந்து வாங்கப்பா பைக் உடனே நிப்பாட்டுறான் இது பைக்கா பின்ன எனக்கு டவுட்டா இருக்கு செகண்ட் வேர்ல்ட் வார்ல லார்டு லபக்கு தாஸ் யூஸ் பண்ண பழைய பீஸ் தான் இது இதை எடுத்துட்டு வந்து லைட் அங்கங்க டிங்கரிங் பெயிண்டிங் பண்ணி ஸ்பெஷல் பிராண்ட் நேம் எழுதி உங்க அப்பா உன சீட் பண்ணிட்டாரா ஏன்டா இப்பலாம் பேசுற பின்ன என்னடா சைக்கிள்ல போறவன் நம்மள ஓவர் டேக் பண்ணி போறான் அவன் நம்மள திட்டுனா அத நான் பொறுத்துக்கிட்டேன் விந்தி விந்தி ஒருத்த நடந்து போறான் அவன் நம்மள ஓவர் டேக் பண்ணி திட்டிட்டு போறான் இதேனால பொறுத்துக்க முடியாது ஏன் இவ்வளவு ஸ்லோவா போற இது பாரு எங்க அப்பா எனக்கு இந்த பைக் வாங்கி கொடுக்கும்போது 20 கிலோமீட்டர் ஸ்பீட தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அதனால நான் அவர்கிட்ட சத்தியம் பண்ணிருக்கேன்

புது பைக் கூட உள்ள போட்டும் எப்படி இருக்கு தெரியுமா நீ கிளம்பு

சாக்சாத் நடராஜ குடி குடிக்கொண்டிருக்கார் அவரா குடி இருக்கார் இது வரைக்கும் வாடகையே கொடுத்ததில்ல என்ன சொல்லிட்டு இருக்கேன் ஏதோ என் பிரச்சனை நான் சொல்லிட்டு இருக்கேன் அது போட்டோம் என்னடா பண்ணிட்டு இருக்க நானா கலெக்டர் ஆபீஸ் பக்கத்துல ஒரு டீ கடையில சர்ராங் சக் டீ ஆத்திட்டு இருக்கேன் அப்படியே கேட்டா போனா மாஸ்டரிய மூஞ்சில வெண்ணி தண்ணியே ஊத்திடுவார் அதனால நான் வரேன் போயிட்டு வா எங்கோ ஆத்தனே அக்கவுண்ட்ல நீங்க சாப்பிடுறீங்க நீங்க நான் வரேன் மாஸ்டர்

எக்ஸ்ட்ரா ஹண்ட்ரடா அது எனக்கு வேண்டாங்க அது உங்களுக்கு உதவும் எனக்கு எதுக்கு உங்க ட்ரெஸ் சைட்ல கிழிஞ்சிருக்கு